இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் சார் அவருடைய மறைவு அவங்க குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தியிருக்குமோ, சினிமா துறைக்கு எந்த அளவுக்கு ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்குமோ, அந்த மாதிரி தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உண்டாக்கிடுச்சு அப்படின்றதான் சொல்லும். ஏன்னா ஒருத்தரும் தனிநபராக கஷ்டப்படுறாங்க. அவருடைய இழப்பு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பர்சனலாக பாதிச்சிருக்கு அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடியுது. அவருக்கு நம்மளுடைய டீம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, வேட்டையன் இந்த படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பாதி படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, 60% ஆஃப் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்ற அப்டேட் கேள்விப்பட்டிருந்தோம். இதில் super star Rajinikanth and Amitabh Bachchan இவங்களுடைய போர்ஷன்ஸை மொத்தமாக ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்களாம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கும் ஃபகத் ஃபாசிலுக்குமான போர்ஷன்ஸ் தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அப்டேட் கேள்விப்பட்டிருந்தோம். கூடிய சீக்கிரம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மார்ச்குள்ளேயே இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக தலைவர் 171 இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் அவருடைய படங்கள்லாம் நிறைய இந்த ட்ரக்ஸை பற்றி பேசியிருப்பாங்க, அதை கண்டிப்பாக அழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தலைவர் 171ன்றது அதை பற்றி கண்டிப்பாக பேச போகிறது இல்லை. ஆனால் இது பக்கா ஆக்ஷன் கமர்ஷியல் படமாக தான் இருக்க போகுதுன்றதை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் சிவகார்த்திகேயன் சொல்லியிருந்தார், எனக்கு அந்த படத்துலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அழைப்பும் வரலன்னு சொல்லிட்டு. ஆனால் லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படத்தில் vijay சேதுபதி நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் vijay சேதுபதி அவர்களுக்காகவே அது டிசைன் செய்யப்பட்ட கேரக்டர் மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கேப்டன் மில்லர். இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சை ஜனவரி 3ஆம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச்சை யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சன் டிவி தான் வாங்கியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச் சன் டிவியில் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது. தளபதி 68 இந்த படத்தோடைய அடுத்த ஷூட்டிங் எங்கே நடக்க போகுதுன்னா, டர்க்கியில் இஸ்தான்புல்ல நடக்க போகுது. ஜனவரி மாதத்துலேருந்து இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த ஷெட்யூலில் மிக முக்கியமான ஆக்ட்ரஸ் ரம்யா கிருஷ்ணன் கலந்துக்க போகிறாங்க. அவங்களும் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்க போகிறாங்கன்ற அப்டேட்டை கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், ஜவானுடைய பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு அப்புறமா atlee அவர்கள் மறுபடியும் எஸ்ஆர்கே வச்சு தான் ஒரு படம் பண்ண போகிறார். அதில் தளபதி vijay அவர்கள் மிக முக்கியமான கேரக்டர் பண்ண போகிறாங்களாம் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு ப்ராஜெக்டை atlee அவர்கள் சைன் பண்ணியிருந்தார் சன் பிக்சர்ஸ்க்காக. அந்த படத்தில் முழுக்க முழுக்க தளபதி vijay அவர்கள் தான் நடிக்க போகிறான்ற ஒரு டாக்ஸும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி அல்லு அர்ஜுன்கிட்டையும் ஒரு ப்ராஜெக்டை பேசியிருந்தார். அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு தனி ப்ராஜெக்டாக இருந்தது. அல்லு அர்ஜுனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல இருந்தாங்க. நான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சன் பிக்சர்ஸோடைய படம் தான் அடுத்து atlee அவர்கள் பண்ண போகிறாரு. ஆனால் இந்த படத்தோடைய ஹீரோ தளபதி vijay அவர்கள் கிடையாது, அல்லு அர்ஜுன் தான் இந்த படத்தோட ஹீரோவாக இருக்க போகிறாரு. இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் அனிருத் தான் பண்ண போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விடாமுயற்சி. இந்த படத்தோடைய ஷூட்டிங்லேருந்து நம்மளுடைய ajith அவர்கள் ரிலீவ் ஆகியிருக்காரு இப்போதைக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் எங்கே போயிருக்காருன்னா அவருடைய மகளை பர்த்டே வரப்போகுது ஜனவரி 3ஆம் தேதி, அதை கொண்டாடுறதுக்காக போயிருக்காராம். எங்கே போயிருக்காருன்னா லண்டனுக்கு போயிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதே நாளில் த்ரிஷாவும் அவங்க இப்போ டொவினோ தாமஸ் அப்படின்ற மலையாள ஆக்டர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹீரோயினா. அந்த படத்துலேருந்து அவங்களும் விடாமுயற்சியோடைய ஷூட்டிங் வரப்போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்துடைய டைரக்டர் அண்டு ரைட்டர் தனுஷ் அவர்கள் இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு கேமியோவும் பண்ணுறாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ கரண்ட்டாக வளசரவாக்கத்தில் சந்தானம் ஃபிலிம் ஹவுஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுஷோடைய கரியர்லேயே பயங்கர சீக்கிரமாக ஒரு லவ் படம் ஷூட் பண்ணி முடிக்கிறாங்கன்னா அது இந்த படம் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த படத்துடைய அஃபீஷியலான ஃபர்ஸ்ட் லுக்கும் வந்திருந்தது. சூப்பராக இருக்குது அப்படின்றதுல டவுட்டே இல்லை. இதை தாண்டி இந்த ப்ராஜெக்ட் அப்படின்றது பல வருஷத்துக்கு முன்னாடி தனுஷ் அவர்களுடைய ரைட்டிங்கில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோடைய டைரக்ஷனில் பண்ண வேண்டிய ஒரு கதை. பட் பல வருஷங்களாக டிலே ஆகி டிலே இப்போ அந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்கன்றது பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.